Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கவர்மெண்ட்டே வந்திருக்கக்கூடிய ஒரு ஆஃபரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா பள்ளி மாணவர்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஆஃபராக தான் கவர்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஸோ கவர்மெண்ட்லேருந்து சுட சுட நியூஸ் இப்போ தான் வெளியே வந்திருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கு வந்து மாதம் 4000 ரூபா வரையும் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு எப்படி கொடுக்க போகிறாங்க, ஸோ இது என்ன தகுதியெலாம் இருக்கணும், ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோக்குள்ளே டீட்டெயிலாக பார்க்கலாம். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நியூஸ் ஒன்று இப்போ கொடுத்துருக்குறாங்க. சிங்கிள் பேரண்ட்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு தாய் இல்லது தந்தை யார் இறந்துருக்காங்களோ, ஸோ யார் ஒரு பிள்ளையை தனியாக வளர்க்குறாங்களோ, தாயோ அல்லது தந்தையோ, ஸோ யார் தனியாக ஒரு பிள்ளை குழந்தைய வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து மாதம் 4000 ரூபா கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வந்து கொடுக்க போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு எப்படி எந்த ஆவணங்கள்லாம் தேவைப்படும், இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து ரெண்டு விதமான ஆவணம் கேட்டிருக்காங்க. பெற்றோர் சம்மந்தமாக ஆவணம் கேட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான ஆவணம்னு கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பெற்றோருக்குள்ள ஆவணம் என்னென்னலாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தாய் இல்லைன்னா தந்தை, அந்த யார் இறந்து போயிருக்காங்களோ ஸோ அவங்களோட இறப்பு சான்றிதழ் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா யார் உயிரோடு இருக்கிறாங்களோ, இதுக்கு கீழே வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா யார் இதை அப்ளை பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஆதார் அட்டை தேவைப்படும். அப்புறம் ரேஷன் கார்டு கேட்டிருக்காங்க, வருமான வரி சான்றிதழ், அப்புறம் ஜாதி சான்றிதழ், வாக்காளர் அட்டை. ஸோ இவங்களும் வந்து பெற்றோருடைய ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. குழந்தைகளுக்கு என்னென்ன ஆவணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு தேவைப்படுது, பள்ளியில் படித்து கொண்டிருப்பதற்கான சான்று, அதாவது போனஃபைட் சர்டிஃபிகேட் மாதிரி ஒன்று கேட்டிருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் அட்டாச் பண்ணிவிட்டு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சமூக பாதுகாப்புத்துறையை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனா மாவட்ட குழந்தைகள் நல அலுவலகத்தை அணுகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த ப்ராசஸ் உங்களுக்கு அப்ரூவல் ஆகிடுச்சுன்னா மொத்தம் 40 டேஸில் பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி 4000 வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சிங்கிள் பேரண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது கண்டிப்பாக யாரெல்லாம் இருக்கீங்களோ இதை தவறாமல் இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண, கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன்.